thiraikural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தொடர்ந்து நம்முடைய சேனலில் திரை ஆளுமைகளை சந்தித்து உரையாடி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று குறிப்பிடத்தகுந்த ஒரு தனித்துவமான எழுத்தாளர் குரு victorprince அவருடைய செற்றை சிறுகதை தொகுப்பு மூலம் பரவலாக அறியப்பட்டவர். இன்று 2 திரைக்கதைக்கான புத்தகங்களை எழுதியிருக்கிறார். அவரோடு இன்று நேரலையில் உரையாடுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க வந்து சிறுகதை வந்து உங்களுடைய தனித்துவமான ஒரு எழுத்து, அதுல வந்து நீங்க வந்து பெரிய அளவுல கவனிக்கப்பட்ட ஒரு நபர் நீங்க. இன்னைக்கு வந்து திரைக்கு வராத திரைக்கதைகள் அப்படின்னு சொல்லி 2 புத்தகங்கள் போட்டிருக்கீங்க. ஒண்ணு வந்து கள்ளி வெட்டிச்சாரி, இன்னொன்னு வந்து பற்றி எரிந்த தேன்காடு அப்படின்னு சொல்லி 2 புத்தகங்கள் போட்டிருக்கீங்க. இந்த சிறுகதை தொகுப்புல இருந்து இல்லைன்னா நாவல் வடிவத்திலிருந்து திரைக்கதை தொகுப்புக்கு மாற வேண்டிய தேவை என்ன? எது உங்களை இப்படி ஒரு அழுத்தத்தை தந்தது?
ஆக்சுவலா நான் முதல்ல இருந்தே நான் திரைக்கதை தான் எழுதிட்டு இருக்கேன். 2010ல இருந்து நான் திரைக்கதை தான் எழுதிட்டு இருக்கேன்.
சரி சரி.
அப்போ என்னாச்சுன்னா, கோவிட் டைம்ல என்னோட ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் இறந்து போனார். அவர் வந்து அரசு வழக்கறிஞராக இருந்தார். அப்போ நான் என்ன பண்ணேன், அதுக்கான ஒரு இரங்கல் செய்தி என்னோட வாட்ஸ்அப்ல நான் பகிர்றேன். ஒரு கொஞ்சம் டீட்டெயிலா டைப் பண்ணி போடுறேன். அது வந்து எங்க வாட்ஸ்அப் குரூப்ல போடுறேன், எங்க லா காலேஜ் வாட்ஸ்அப் குரூப். அப்போ அதை பார்த்துட்டு என்னோட நண்பர் ஒருத்தர் சொல்லிட்டு, உனக்கு நல்லா எழுத வருது, நீ எழுத வேண்டியதானே, கதையில எழுத வேண்டியதானே. இப்ப நான் சொன்னேன், எனக்கு இந்த ஃபிக்ஷன் அது அவ்வளவு வராது, திரைக்கதைன்னா நான் நல்லா எழுதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவன் தான் எனக்கு உத்வேகம் தரான். என்னோட ஃப்ரெண்ட், என்னோட லா காலேஜ்ல படிச்ச அந்த ஃப்ரெண்டு, நீ எழுது, உனக்கு நல்லா வருது. அப்படிதான் என்னோட முதல் சிறுகதை நான். அதுக்கு முன்னாடி அந்த திரைக்கதை எல்லாம் தான் எழுதிட்டு இருப்பேன். திரைக்கதை தான் எனக்கு ரொம்ப பேஷன். எனக்கு திரைக்கதையில அது இயல்பாவே வரும். அப்ப என்னோட நண்பனோட அழுத்தம், அவன் தந்த ஒரு உத்வேகம், அதுலதான் என்னோட முதல் கதையை நான் முதல் கதை வந்து புளிய மர நாற்காலி. அது வந்து ஆனந்த விகடன்ல அதை வெளியிட்டிருந்தாங்க, அந்த கதையை வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கு ஒரு நிறைய வரவேற்பு, நிறைய பேரு அழைச்சு பேசுறாங்க. ஓ சரி, அப்போ நமக்கு நல்லா எழுத வருது, சிறுகதை எழுதலான்ட்டு அதுக்கப்புறம் எழுத ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் எழுத ஆரம்பிச்சது அந்த செட்டை தொகுப்பு. செட்டை தொகுப்புல என்ன சிறப்புன்னா, எனக்கு அந்த வட்டார வழக்குல தான் எழுத வரும். என்னால ஒரு பொய் எழுத்து எனக்கு. இப்போ நாம சென்னையில வந்தா எங்கே போனீங்க, அங்க வரீங்க, அந்த ஒரு அது எனக்கு என்ன பொறுத்தவரை பொய் எழுத்து. இப்ப நான் ஊர்ல பேசுறது அது ஒரு வட்டார வழக்கு. இப்ப நீங்க கன்னியாகுமரி மேற்கு வந்துட்டீங்கன்னா அங்க வந்து ஒரு 5 கிலோமீட்டருக்கு மொழி மாறிட்டே இருக்கும். ஃபாதர் ஜெகத் கஸ்பர் வந்து ஒரு பேட்டில அழகா சொல்லியிருப்பார், கன்னியாகுமரி மாவட்டம் வந்தீங்கன்னா ஒரு 5-10 கிலோமீட்டருக்கு மொழி மாறிட்டே இருக்கும். அது வேற எங்கேயும் நம்ம பார்க்க முடியாது. அப்ப நான் என்னோட சிறுகதைகள்ல இந்த வட்டார வழக்கு குறிப்பா நான் எழுத ஆரம்பிச்சேன். அந்த வட்டார வழக்கு நான் எங்கேயுமே பிசகலாம், அதனால என்ன இதானாலும் பிரச்சனை இல்லை. என்னோட நண்பன் வந்து அவனும் உத்வேகம் தான். அவன் சொன்னா, நீ உன்னோட வட்டார வழக்குல எழுது. அதுல ஒரு சின்ன தடுமாட்டம் இல்லை எனக்கு ஆரம்பத்துல, இது எழுதுனா அங்கேயே இருப்பாங்களா, யாராவது கேலி கிண்டல் பேசுவாங்க. அப்ப வந்து உனக்கு எது வருதோ எழுது அப்படிதான் இதை எழுத ஆரம்பிச்சது. செட்டை தொகுப்புல இருக்க 10 கதையுமே இந்த வட்டார வழக்கு சார்ந்ததுதான். வட்டார வழக்கு எழுதுறது இந்த குமரி மாவட்ட நாடக கதை அதிலதான் எழுது. குறிப்பா அதுக்கு நான் நன்றி சொல்லணும். என் நண்பன் யாருன்னா, எழுத்தாளர் ஜெயராணி அவரோட ஹஸ்பண்ட் வழக்கறிஞர் அவர் தான் எனக்கு உத்வேகம்.
ஓ ஓ ஓ ஓ
அவர் பண்ண வேலையில தான் இந்த சிறுகதை தொகுப்பெல்லாம் அப்படியே வந்தது. அதனாலதான் சும்மா வந்து இந்த திரைக்கதை தான் எழுதிட்டு இருப்பேன். அதான் எனக்கு இன்ட்ரெஸ்ட்.
ஓ. அப்ப வந்து உங்களுடைய துவக்க வேலையே வந்து திரைக்கதை எழுதுனதுதான்.
திரைக்கதை. ஆமா, திரைக்கதை.
இல்ல இப்ப வந்து இப்ப நீங்க வட்டார வழக்கு பற்றி சொன்னீங்க. குமரி மாவட்டத்துல ஏகப்பட்ட வட்டார வழக்கு இருக்கு. உங்களுடைய நெருக்கமாக இருக்கக்கூடிய மலை வாழ் மக்கள் பேசுறது இன்னொரு மொழி. நீங்க வந்து என்ன விளவங்கோடு வட்டாரம் தானே?
ஆமா, அந்த காணி பகுதி. ஆமா, எங்களுக்கு விளவங்கோடு தமிழ், பர்டிகுலர் விளவங்கோடு தமிழ்.
ஆமா, விளவங்கோடு வட்டார மொழியை நீங்க வந்து கையாளுறீங்க.
ஆமா,
இப்ப காணி மக்கள் இன்னொரு மொழி இது பண்றாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா நாஞ்சில் மொழி இன்னொரு இது இருக்கு.
நாஞ்சில் மொழி
கல்குளம் வட்டாரத்துல இன்னொரு இது இருக்கு. அங்கேயே வெவ்வேறு, அங்கேயே வந்து வெவ்வேறு மொழிகள் இருக்கு.
தக்கலை தாண்டலாம். அடுத்து கடப்புறத்துல. ஆமா
இப்ப கடற்கரை எடுத்தீங்கன்னா அங்க ஒரு 4-5 வகையா இருக்கு. இப்ப கன்னியாகுமரியில துவங்கி இந்த சீஷோர்ல அப்படியே போனீங்கன்னா உங்களுக்கு மேற்கு பகுதி வரைக்கும் மாறிட்டே இருக்கும்.
ஆமா
அந்த லாங்குவேஜ் வந்து மாறிட்டே இருக்கும்.
ஆமா.
சுவையானது. இப்ப குமரி மாவட்டத்துல வந்து அந்த, ஆமா, அந்த பழந்தமிழை வந்து வெவ்வேறு அந்த சுவைப்பட பேசக்கூடிய இது இருக்கு இல்லையா?
ஆமா, அந்த பூமியே அப்படிதான். ஆமா ஆமா.
அது வந்து
பழந்தமிழ் தோன்றினால என்னையோ அங்க அந்த மொழி வந்து வேர் விட்டு பல பகுதியா பிரிஞ்சிருக்கு.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
அங்க இருந்துதான் மொழியே வருது, தமிழ் வருதுன்னு நான் நினைக்கிறேன்.
அப்ப வந்து நீங்க சிறுகதை பொறுத்த அளவுல வந்து நீங்க வட்டார வழக்குல எழுதிருந்தீங்க. இப்ப இந்த திரைக்கதை புத்தகத்துல வந்து என்ன மொழியை கையாண்டு இருக்கீங்க?
இந்த ரெண்டு திரைக்கதையிலையுமே வட்டார வழக்கு தான்.
ம். ஓ.
இந்த கள்ளிவெட்டிச்சாரிங்கிறது நான் வந்து ஒரு எழுதின ஒரு சிறுகதை, ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின சிறுகதை. அந்த சிறுகதை ஆவனாளின்ட்டு ஒரு இலக்கிய இதழ்ல வந்திருந்து.
ம்.
அந்த சிறுகதையை நான் திரைக்கதை எழுதலாம். ஏன்னா அந்த சிறுகதையை திரைக்கதை எழுதுறதுக்கு ஒரு பெரிய ஸ்கோப் இருந்தது அந்த சிறுகதையில. அது என்ன கதைன்னா, ஒரு பென்னிங்கிற ஒரு இளைஞன் இந்த கோவிட் டைம்ல அவன அம்மா இறந்து போயிட்டாங்க.
ம். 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 ம்.
அப்ப அந்த அம்மாவை அடக்கிறதுக்கு அவன் போராடுறான்.
ம். ஆ.
அப்ப அந்த ஒரு 2 நாள் அவன் போராடுறான். லோக்கல் சர்ச்சில் கல்லறையில அடக்கணுங்கிறது அவனோட அம்மாவோட ஆசை.
ம். ம். ம்.
அதுக்கு என்னென்ன தடைகள் வருது.
ம்.
அவன் ஒரு சாதாரண இளைஞன். அப்ப வந்து அவனோட போராட்டம் 48 மணி நேரம் அவன் போராடுறான்.
ம்.
ஊர்ல இருக்க ஒரு பெரிய பணக்கார ஃபேமிலி, இன்னொரு பக்கம் சர்ச்சு, எல்லாமே அவனை எகேன்ஸ்ட் ஆயிருக்கு.
ம். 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 ம்.
கோவிட், அரசு இயந்திரம், போலீஸ், தாசில்தார், ஹெல்த் எல்லாமே எதிரா இருக்காங்க.
ம்.
இப்ப இதையெல்லாம் மீறி எப்படி அவனோட அம்மாவை அந்த கல்லறை தோட்டத்துல அடக்குனான்.
ம். ம்.
இதுதான் அந்த கள்ளிவெட்டிச்சாரி.
ம். ம். ஓ.
கள்ளிவெட்டிச்சாரின்னு பேர் வைக்க காரணம் அது ஒரு பெரிய ஒரு அந்த பேருக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறு.
ம். ஓ.
இத்தனைக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்துல இருக்கவங்களுக்கு அந்த பேரை குறிச்சு அவ்வளவு தெரியாது.
ஆனா வந்து இது வந்து ஒரு புழங்கு மொழியாக இருக்கு. கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதுமே நீங்க இந்த பயன்படுத்த இந்த கள்ளிவெட்டிச்சாரிங்கிற சொற்றொடர் வந்து அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய ஒரு சொற்றொடராக இருக்கு. ஆனா அர்த்தம் தெரியுமோ தெரியலையோ.
எப்படின்னா, நீங்க கன்னியாகுமரி மாவட்டத்துல நாகர்கோவில் தாண்டி தக்கலை எல்லாம் தாண்டி வந்தாலே இந்த கள்ளிவெட்டிச்சாரி சொல்ல நீங்க எல்லா இடத்துலயும் கேட்கலாம்.
ம்.
குறிப்பா எங்க கேட்பீங்கன்னா ரொம்ப எளிய மக்கள், அதுலயும் பலவீனமானவங்க.
ம். ம். ம்.
பலசாலி சொல்ல மாட்டான், பணக்காரன் சொல்ல மாட்டான், இந்த சொல்ல படிச்சவன் இந்த சொல்ல சொல்ல மாட்டான்.
ம். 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 ம்.
குறிப்பா இந்த சந்தை, வயசானவங்க, என்னன்னு கடைசியான சாபசம் கள்ளிவெட்டிச்சாரி சொல்லியாச்சுன்னா அதுக்கப்புறம் இல்ல, எதிரில கேட்கறவன் அப்படி ஸ்தம்பிச்சிருவான்.
ம். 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 ஓ! அவ்வளவுதான்.
ஏன்னா அது அந்த அளவுக்கு கூர் முனைகள் கொண்ட ஒரு சாபச்சொல் வெட்டி சாரி இது எப்படி வந்தேன்னா இதுக்கு ஒரு பின் வரலாறு இருக்கும்.
ம்.
இத 19ஆம் நூற்றாண்டு ஆரம்பத்துல கன்னியாகுமரி மாவட்டத்துல கால்ரா நோய் பயங்கரமா பரவும். அப்போ ஒரு வீட்டுல ஒருத்தருக்கு கால்ரா பரவுச்சுன்னா அவரை கொண்டு ஒரு இடத்துல கொண்டு போட்டுருவாங்க. ஏன்னா வேற யாருக்கும் வந்துட விடாது, வேற யாரும் பரவிடாது. அங்க போட்டுட்டு ஒரு கள்ளியை வச்சுட்டு வந்துருவாங்க. அந்த அள்ளி இறந்த பிறகு பிறகு ஞாபகம் வச்சு அதான் அந்த கள்ளியை வெட்டி சாத்துனது கள்ளி வெட்டி சாரி. அதுக்கு அர்த்தம் இந்த கள்ளி வெட்டி சாரின்னு சொன்னா அட்டர் மோஸ்ட் சாபம், நீ அவ்வளவுதான், நீ போயிரு. அதனால இந்த கள்ளி வெட்டி சாரியை யாருமே கேட்க நிக்க மாட்டோம். இப்போ என்ன பார்த்து கள்ளி வெட்டி சாரின்னு சொல்லிட்டாங்கன்னா எனக்கு ஒரு 2 நாள் உறக்கம் இருக்காது. இத்தனைக்கும் ஒருத்தன் என்ன அடிச்சா ஒரு 5 நிமிஷம் வலி, ஒரு அரை மணி நேரம் கோவம், ஒரு 4 மணி நேரம் இன்னும் அந்த கோவத்தை சுமந்து நடக்கும். ஆனா இந்த கள்ளி வெட்டி சாரி சொல்ல நான் கேட்டேன்னா என்ன 2 நாள் உறங்காது.
நீங்க சொல்றது அந்த கள்ளி வெட்டி சாரிங்கிறது அந்த கள்ளி செடி அப்படித்தானா?
ஆமா, அந்த
இந்த வேலியில வைக்கக்கூடிய
அதே கள்ளி. ஆமா, அந்த கள்ளி
அத வந்து அடையாளத்துக்கு வைக்கிறது.
ஆமா, அந்த பாடி அந்த பாதிக்கப்பட்டவரை கொண்டு போட்டுட்டு உயிரோட இருக்கிறவங்க கொண்டு போடுவாங்க. போட்டுட்டு கள்ளிய வச்சுட்டு வந்துருவாங்க வீட்டுக்கு. ஏன் ஒரு பல நாள் தாண்டி அவன் அந்த இடத்துல கள்ளி தான் அவங்களுக்கு ஞாபகம். ஓ, இங்க நம்ம பையன் நம்ம அப்பா வச்சிருக்கோம்ட்டு அதுதான் கள்ளி வெட்டி சாரிப்போம். அது ஒரு புனித செயல். அது பிறகு வந்து ஒரு சாப சொல்லாடால வருது. பல 200 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே அது வந்துட்டு இருக்கு. அப்போ ஒரு சாப சொல். இது நீங்க எங்கெல்லாம் கேட்கலன்னா தக்கலையில இருந்து கன்னியாகுமரி மேற்கு ஃபுல்லா, இது கேரளாவிலையும் கேட்கலாம். கேரளாவிலையும் நேமம், நெடுமங்காடு,
ஆமா ஆமா, திருவனந்தபுரம் ஒட்டிய பகுதிகளில் கேட்கலாம்.
இந்த இந்த சொல்லாடல், இந்த கள்ளி வெட்டி சாரி எல்லா இடத்துலயும் இருக்கு. ஆனா நிறைய பேருக்கு இதோட அர்த்தம் தெரியாது. அது ஒரு காமனா வரும்.
ஓகே ஓகே ஓகே.
பெரும்பாலான வயசான ஆட்கள் யூஸ் பண்ணுவாங்க.
இந்த அடுத்த புத்தகம் பற்றி எறிந்த தேன்காடு, அது எதை பற்றிய கதையாக இருக்கு? திரைக்கதை.
பற்றி எறிந்த தேன்காடு ஒரு இந்த டாக்ஸி டிரைவர்னு ஒரு ஹாலிவுட் படம் வந்திருக்கும் 1970ஸ்ல. அதுல வந்து ராபர்ட் டி நீரோ தான் ஹீரோ நடிச்சிருப்பாரு. ஒரு யங்ஸ்டர் பையன், அவன் பேர் வந்து டிராவிஸ் பிக்லின்னு நினைக்கிறேன்.
ம் ம்
அவன் வந்து ரொம்ப எதுக்கும் பயப்பட மாட்டான், என்ன வேணாலும் பண்ணுவான்.
ம் ம் ம்.
ஒரு சின்ன பையன், ஒரு மேட் பிரெயின் சொல்லுவாங்க. அவன் பாட்டுக்கு ஏதாவது பண்ணிட்டே இருப்பான், அவனை ப்ரிடிக்ட் பண்ண முடியாது.
ஓ ஓ.
அப்படி ஒரு கேரக்டரை பண்ணணும்னு நான் யோசிச்சேன்.
ம் ம்.
பண்ண ஒரு கதை எழுதணும். அப்படி ஒரு சின்ன பையன் இருந்தா எப்படி இருக்கும், அவன் எதுக்கும் பயப்பட மாட்டான், அவன் போவான், என்ன வேணாலும் பண்ணிட்டு வந்துடுவான்.
ஆ ஆ ஆ. ம் ம்.
அப்ப அந்த கதை தான். ஒரு பையன் வந்து ஒரு குற்ற வழக்குல கொஞ்ச நாள் தலைமறைவா இருக்கான் கேரளத்துல, ஒரு சின்ன பையன்.
ஓ. ம்
அப்ப அவங்க கேரளாவில் அவன் இருக்கக்கூடிய இடம் கண்ணூர். கண்ணூர் உங்களுக்கு நல்லா தெரியும், கண்ணூர் அரசியல் எப்படி இருக்கும், வெடிகுண்டு அரசியல்.
ம். ஆமா ஆமா ஆமா.
அங்க வந்து அரசியல் வந்து வேற மாதிரி, தமிழ்நாட்டுல உள்ள ஜாதி அரசியலுக்கு ஈக்குவலா அங்க இருக்கும், அந்த அளவுக்கு உக்கிரமா இருக்கும்.
கண்ணூர் அரசியல். ஆமா, நிச்சயமா. ம். ஆமா. மத அரசியல்.
அப்ப இந்த பையன், இந்த டேர் டெவிலான பையன் அங்க போய் எப்படி அந்த அரசியல் இதுல மாட்டிக்கிறான், அவன் என்ன பண்றான், எப்படி ரியாக்ட் பண்றான், அதான் அந்த கதை.
ம் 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 ம்.
அவன் பயப்பட மாட்டான். அப்ப அவனுக்கு முன்னாடி வரவங்க எப்படி அதெல்லாம் ஃபேஸ் பண்ணுவாங்க அத சொல்றோம்.
ஓகே.
அந்த பையனோட பேக் ஹிஸ்டரி இருக்கும், அவன் எதுக்காக அங்க போறான் எல்லாமே அது ஒரு ட்விஸ்டோட இருக்கு.
ம் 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 ம்.
அதான் ஒரு இந்த ரெண்டு ஆக்சுவலா இந்த ரெண்டு திரைக்கதை எதுக்கு எழுதுறேன்னா, ஒரு திரைக்கதை வாங்குற ஒரு இன்ஸ்டிடியூஷன் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் போடுறாங்க.
ஓ. ம் ஓ!
அதுக்காக நான் எழுதி அனுப்புனேன். ஆனா அந்த இன்ஸ்டிடியூஷன் மேல எனக்கு கொஞ்சம் டவுட் இருந்தது.
ஓ! சரி, சரி, சரி.
அவங்க ஏதோ ஸ்கேண்டல் மாதிரி, ஸ்கேம் மாதிரி தெரியுது.
ஓ!
அப்ப நான் என்ன பண்ணேன், சரி இதை புக்கா போட்டுருவோம்.
ஓ! ஓ! ஓ!
அது வரைக்கும் எனக்கு இந்த புக்கு போடுறது ஐடியா கிடையாது எனக்கு.
ஆ சரி, சரி, சரி.
இவங்க வந்து ஏதோ ஏன்னா அவங்க சொல்ற ஆன்சர், அந்த பேனல், அதை டிசைட் பண்ற பேனல்ல இருக்கவங்க எல்லாம் பெரிய அறிவு இல்லை.
ஆ, ஆ.
அப்போ இதை எதுவும் நம்ம கதை அனுப்பிட்டோம், இது எப்படி நீ வெளியே போக போகுது, அதுக்கு நானே புக்கா போடுறேன்.
ஓ! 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 ம், ம். ம், ம்.
இப்போ பப்ளிகேஷன் யாரும் வரமாட்டாங்க இது போடுறதுக்கு.
நல்லதுதான்.
அப்போ நானாவே செல்ஃப் பப்ளிகேஷன் பண்ணி காமன் ஃபாக்ஸ் அந்த இது இருக்கு.
Okay, okay, okay. இல்ல உங்க பப்ளிஷ் என்ன நீங்களாவே வந்து வெளியிட்டீங்க அப்படிதானா?
ஆமா, நானே ஓன் பப்ளிகேஷன்.
Okay, okay. இது எங்க கிடைக்கும்? இந்த புத்தகம் எங்க கிடைக்கும்?
இந்த புத்தகம் வந்து காமன் ஃபாக்ஸ்ல கிடைக்கும். காமன் ஃபாக்ஸ் ஆன்லைன் வெப்சைட்ல கிடைக்கும். அதுல மட்டும்தான் இப்போ வச்சிருக்கேன். ஃபியூச்சர்ல ஏதாவது புத்தக கடையில நான் வைக்கணும்.
Okay, okay, okay. ஆ சரி, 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 சரி.
ஏன்னா யாராவது இதை படிச்சு பயன்படட்டும்.
லைக் ம், ம், ம். Okay.
ஒரு எனக்குன்னு ஒரு திரைக்கதை ஸ்ட்ரக்சர் இருக்கு, நான் அதை எழுதியிருக்கேன்.
Okay. Okay, okay.
படிக்கிறவங்க இது சரியா இருக்குன்னா இதை ஃபாலோ பண்ணலாம். நான் பெர்ஃபெக்டான திரைக்கதை எழுத்தாளர்னு சொல்லல, ஆனா எனக்குன்னு ஒரு ஸ்டைலா நான் ஃபாலோ பண்றேன்.
Okay, okay, okay. புரியுது.
அதை வந்து யாருக்கும் அதை பயன்படும், அதுக்காக தான் இதை வெளியிட்டிருக்கேன்.
ம், ம், ம். ம். ஓகே. இப்போ வந்து தமிழ்ல வந்து திரைக்கதை புத்தகங்கள் வந்து மிக குறைவு. அதுவும் வெற்றியடைந்த திரைப்படங்கள்ல ஒரு சிலர் தான் வந்து அந்த திரைக்கதையை வந்து புத்தகமா வந்து போடுறது ஒரு சிலர் தான். இப்போ வெற்றிமாறன் சாரு, ப. ரஞ்சித்து, இந்த மாதிரி 1, 2 நபர்களை தான் நம்ம வந்து அப்படி விரலிட்டு சொல்ல முடியும். பாலு மகேந்திரா சாரு இப்படி. அப்போ திரைக்கு வந்த கதைகளையே புத்தகமா போடுறது வந்து ரொம்ப அரிதா இருக்கு. ஆனா வெளி மொழிகள்ல ஹாலிவுட்ல இதெல்லாம் எப்படி இருக்கு? இத நீங்க கவனிச்சிருக்கீங்களா?
ஹாலிவுட்டை பொறுத்தவரையில இதுமே வந்திருக்கு.
ம்.
அதாவது திரைக்கு வராத திரைக்கதைகள் வந்திருக்கு, மலையாளத்துல வந்திருக்கு.
ம்.
ஆனா தமிழ்ல 2 தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓ! ஓ!
மத்தபடி எல்லாமே ஒரு வெற்றி அடைஞ்ச படத்தை திரைக்கதை புத்தகங்களா வரும்.
ஓ!
அது வந்து அந்த இயக்குனர் எழுத மாட்டாரு, யாராவது அதை வச்சு வேலைக்கு வச்சு எழுதுவாங்க.
ம், ம். ம், ம்.
குறிப்பா மிஸ்கினோட திரைக்கதையெல்லாம் அவரே எழுதுனதா சொல்றாங்க.
Okay, okay.
அதுக்குன்னு ஒரு இது இருக்கு.
ம், ம்.
ஆனா திரைக்கு வராத திரைக்கதைங்கிறது ஒரு புதிய முயற்சி தான்.
ம், ம்.
அதை வந்து எக்ஸ்பிளாய்ட் பண்ணலாம், அதை கதை திருடலாம். ஆனா கதை திருடுறவங்களுக்கு இப்போ ஒரு சிக்கல் இருக்கு. இப்ப நீங்க சமீபத்துல எந்திரன் படம், சங்கரோட எந்திரன் படம், கதை திருடுறவங்களுக்கு எல்லாம் பெரிய ஒரு சவுக்கடி கொடுத்தது கோர்ட்டு.
ம். ஆ. ஓ! ஓ!
இனிமே கதை திருடுறதுக்கு யாரும் யோசிக்க மாட்டோம்.
ஓ!
சங்கர் 10 கோடி ரூபாய் கொடுக்க வேண்டியிருக்கு அந்த எழுத்தாளருக்கு.
ஓ!
அவர் பேர் என்ன, ஆரூர் தமிழ்நாடு.
ஓ! சரி, சரி.
அவருக்கு 10 கோடி கொடுக்கணும்.
ம், ம்.
அப்ப யாரும் இந்த கதை திருட வர மாட்டாங்க.
ஆ.
அதே மாதிரி எழுத்தாளர் ஜெயராணி அவங்க எழுதின அந்த செந்நிலம் ஒரு சிறுகதை வந்து ஒரு சீயிங் ரெட்டுன்ட்டு ஒரு ஷார்ட் பிலிம் எடுத்துட்டாங்க.
ம், ம்.
இப்போ ஜெயராணி, எழுத்தாளர் ஜெயராணி என்ன பண்ணிட்டாங்கன்னா, அட்டர் மோஸ்ட் போய் அதை போய் பப்ளிஷ் பண்ணி அதை வந்து அதை ஒரு பொது தளத்துல அது விவாதமாக்கி இப்போ அந்த எதிர்த்தரப்புல உள்ளவங்க ஏதாவது பண்ணி சரண்டர் ஆகிதான் ஆகணும்.
ஓ, ஓ, ஓ. ம்.
அவங்க வந்து மன்னிப்பு கேட்கணும், அதனால ஏதோ பண்ணி தான் ஆகணும்.
ஓகே. ஓகே, ஓகே.
அந்த அளவுக்கு அவங்க ஜெயராணி கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு நீதி வேணும்.
ம், ம்.
அவங்க கதையை தான் அவங்க சொல்றாங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது கதை திருட்டுங்கிறது இப்போ இந்த நவீன காலத்துல ரொம்ப கஷ்டம்.
ம்.
அது எல்லாத்துலயும் நம்ம டெக்னாலஜி வைஸ் நிறைய இம்ப்ரூவ் ஆயிருக்கும்.
ம், ம். ம்.
அதனால திருட்டுங்கிறது இனி கொஞ்சம் காமன் சென்ஸ் இருக்கவங்க திருட வரமாட்டாங்க.
ம், ம். ஆ. Okay, okay, okay.
இப்படி அவங்க தெரியாம நடக்கலாம். இப்போ எனக்கு தோன்ற ஒரு தாட் இன்னொருத்தருக்கு தோன்றும். இதே கள்ளிவெட்டி சாரியில ஒரு டிஎஸ்பி கேரக்டர் இருக்காரு, மோகன்.
ம், ம். ம்.
அவர் எப்படி பண்ணுவாருன்னா, அந்த தொடரும் படத்துல ஜார்ஜ்னு ஒரு கேரக்டர் இப்ப சமீபத்துல அந்த மலையாள படம் தொடரும், சேம் தான், ஓரளவுக்கு சேமா இருக்கும்.
ம். ஆமா, ஆமா.
ஈவன் ஒரு டைலாக் நான் எழுதியிருக்க டைலாகும் அந்த தொடரும்ல அந்த ஜார்ஜ் பேசுறது சேமா இருக்கும்.
ஆ, ஆ. ம்.
இத்தனைக்கும் அதுக்கு முன்னாடி எழுதின ஸ்கிரிப்ட் தான் இது.
ஓ, ஓ.
ஒரே தீம் ரெண்டு பேருக்கு வந்து.
ம், ம்.
ஆனா கதை திருட்டுவேன்.
ம்.
கதை திருட்டு வந்து ஒரு அந்த பேஸை எடுக்கிறது, அதுல சீன் எடுக்கிறது, கேரக்டர் எடுக்கிறது, அப்படி வரும்போது இந்த காலகட்டத்தை தப்ப முடியும்.
ஓ! புரியுது, புரியுது. ம், ம். ம், ம்.
அதனால எனக்கு அந்த சிக்கல் கிடையாது. அதனாலதான் தைரியமா ரெண்டு புக்கை போட்டாச்சு.
ம், ம். ஓ! Okay, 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 okay.
எப்படி வருதுன்னு ஃபீட்பேக்கை பார்க்கணும்.
இப்போ நீங்க அந்த மலையாள திரைப்படம் தொடரும் சொன்னதுனால நான் கேட்கிறேன். மலையாளத்துல வந்து இயல்பாகவே வந்து இந்த திரைக்கதை ஆசிரியர்கள, எழுத்தாளர்கள பயன்படுத்தக்கூடிய விஷயம் வந்து இயல்பாக அங்க நடந்துட்டு இருக்கு. தமிழ்ல அப்படி ஒரு இது இல்ல. சில திரைப்படங்களுக்கு அப்படி பயன்படுத்துறாங்க. இல்லன்னு நம்ம சொல்றதுக்கு இல்ல. ஆனா மலையாளத்த கம்பேர் பண்ணும்போது மிக குறைவாக இருக்கு. நீங்க சொன்ன தொடரும் சினிமால கூட அவர் வந்து KR Sunil தான் அதனுடைய திரைக்கதை. அந்த கதைய வந்து எழுதினதே அவர் தான். KR Sunil. அவர் வந்து பிரபலமான ஒரு எழுத்தாளர், பத்திரிகையாளர். அப்போ இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த மலையாள திரைப்படங்கள் மிகப்பெரிய அளவுல வெற்றி பெறுது. அங்க வெற்றி பெறுறது மட்டும் இல்ல. இப்ப தமிழகத்துல பாத்தீங்கன்னு சொன்னா, தமிழ் சினிமாக்கள் ஓடக்கூடிய இடத்துல வந்து இன்னைக்கு மலையாள சினிமாக்கள் வந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கு. இதை எப்படி புரிஞ்சுக்கிடுறீங்க?
இப்ப சமீபத்துல மஞ்சுமல் பாய்ஸ் நிறைய சின்ன சின்ன மலையாள படங்கள் வந்து என்ன பண்ணுதுன்னா, தமிழ்நாட்டுக்குள்ள வந்து இங்க கோலியாத் மாதிரி இருக்க பெரிய தமிழ் படங்களை தாவீது கணக்கா கவுக்க வச்சு அடிச்சு தள்ளி விட்டுரு.
ம். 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 ஓ! ம்.
2 கோடி 3 கோடிக்கு வர எடுக்கிற படங்க 40 கோடி 100 கோடி எடுக்கிற தமிழ் படங்களை காலி பண்ணி.
ம்.
இதுக்கு எல்லாமே காரணம் நல்ல திரைக்கதை எழுத்தாளர்.
ம், ம்.
மலையாளத்துல அவங்க ஒரு ஸ்ட்ரக்சர்டா வச்சிருக்காங்க.
ம், ம்.
அவங்க வந்து நிறைய திரைக்கதை எழுத்தாளர்கள் இருக்காங்க.
ஓகே.
99% படம் திரைக்கதை எழுத்தாளர் தனி, டைரக்டர் எல்லாம் பண்றது கிடையாது. இங்க தமிழ்நாட்டுல எப்படி என்னன்னா, டைரக்டரே மரத்தை வெட்டிடுவான், அவனே மரத்தை தூக்கி வண்டியில வைப்பான், அவனே லாரியை ஓட்டுவான், அவனே மில்லு கொண்டு போவான், மரத்தை அறுப்பான், பலவாக்குவான். கடைசியில ஆசாரியும் விட விட மாட்டான், இவனே ஆசாரி வேலையும் செய்வான். எல்லாம் செஞ்சு முடியும்போ இவனு அந்த வீட்டுக்குள்ளார கிடக்க முடியாது, அந்த அளவுக்கு டயர்டாயிரும்.
கடைசியில அவரே இடிச்சிருவாரு எல்லாத்தையும், வீட்டை இடிக்கக்கூடிய வேலையை அவரே செஞ்சிருவாரு.
ஆமா, சத்யராஜ் ஒரு படத்துல சொல்லும் மாதிரி மாப்பிள்ளையாவும் பணமாவும் அதே மாதிரி. ஆனா சில பேருக்கு வருது. இப்ப மாரி செல்வராஜ், நம்ம ரஞ்சித், அடுத்து வெற்றிமாறன், இவங்களுக்கு எல்லாம் ரெண்டுமே வருது, எழுதவும் முடியும், இயக்கவும் முடியும். ஆனா அதே மாதிரி நிறைய பேர் இறங்கிடணும். அதேதான் அது வந்து ஒரு டெம்ப்ளேட்டை உருவாக்கிட்டாங்க. இப்ப என்ன பண்றாங்கன்னா தமிழ்ல ஒரு டேரக்டர்னா அவன் கதை தான் எடுக்கணும்னு நினைச்சிடறான் அவன், வேற எதுவுமே அவனுக்கு அடாப்ட் ஆகல. அப்படி ஒரு டெம்ப்ளேட்டை உருவாக்கிட்டாங்க. ஆனா மலையாளத்துல உடைச்சிட்டாங்க. மலையாளத்துல அவங்க வந்து திரைக்கதை முதல்ல திரைக்கதை தான், அதுக்கப்புறம் தான் ப்ரொடியூசர் வந்து ஹீரோ எல்லாமே. ஒரு குழந்தை உருவாக்க அந்த ஃபர்ஸ்ட் அந்த ஹார்ட் அது பீட்டா இருப்பாங்க மாதிரி திரைக்கதை, அந்த திரைக்கதை வந்து இங்க இது இந்த ஸ்ட்ரக்சரே கிடையாது. இங்க வந்து ஃபர்ஸ்ட் ஹீரோ புக் பண்றாங்க, திரைக்கதை கடைசியில ஒரு 7-8 பேர் சேர்ந்து ஒரு 2-3 வருஷம் உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்ணி ஒரு திரைக்கதை எப்படின்னா, நீங்க தக்காளி கொண்டு போறதுக்கு ஒரு கூடை இருக்கும்ல, கட்ட கட்ட வச்சு அடிச்சு, அதே போல ஒரு அடிச்ச ஒரு திரைக்கதை ரெடி பண்ண விட்டு விட்டு அங்க அந்த இடத்துல வச்சு படத்துல போவோம், எல்லாம் கார் போயிட்டு வருவோம், ஒண்ணுமே இருக்காது. அதுக்குதான் நிறைய எழுத்தாளர் இருக்காங்க. இப்ப என்ன நான் சொல்லல, நிறைய எழுத்தாளர் இருக்காங்க. அந்த எழுத்தாளர்கள் எல்லாம் ஊக்குவிக்கலாம். உங்கள்கிட்ட கதை இருக்கா, எப்படி இருக்கு, வாங்க ஒரு டிஸ்கஸ் பண்ண. இங்க எழுத்தாளரை பயன்படுத்துறாங்க சும்மா ஊர்ல மாதிரி அவங்கள வந்து சாயம் எடுத்த மாதிரி, சாயத்தை புளிஞ்சு ஊத்துற மாதிரி அவங்க புளிஞ்சு ஊத்திட்டு தூக்கி தூக்கி போடணும். அதே மாதிரி அவங்க தேவைக்கு பயன்படுத்திட்டு பேரும் போட மாட்டாங்க, ஒண்ணும் போட மாட்டாங்க. இது தமிழ்ல இதுல எந்த நேர்மையும் பயன்படுத்துறது. இவங்க பண்ணது எல்லாமே ரொம்ப அனாதாரம். எல்லாமே இவங்க பண்ணது வந்து இவங்களுக்கு மலையாளத்தை பார்த்து படிக்கலாம். ஏன் அங்க படங்கள் ஹிட் ஆகுது, எப்படி அவங்க மேக் பண்றாங்க, எப்படி அவங்க எழுத்தாளர்களை ட்ரீட் பண்றாங்க, அது எதுவுமே இங்க பாக்குறது. அந்த டைரக்டர் அவனுக்கு பிடிச்சி போன ஒரு கதையோட ஒரு 4-5 பேரோட டிஸ்கஸ் பண்ணுவோம். கடைசியில தியேட்டர்ல தான் நம்ம பாக்குறோமே, கூவிட்டு வர்றது, வெளியில வந்து ஒருத்தனுக்கு வந்து மைக்க பிடிச்சி கேவலம் கேவலமா பேசிட்டு இருக்காங்க. இது நிலைமை மாறணும். இப்போ இது அது ஒரு முதற்படியா தான் நான் தைரியமா என்னோட இந்த கள்ளி வெட்டிச்சாரியை பற்றி இந்த தேன்கடை எனக்கு கள்ளி வெட்டிச்சாரி மேல ஒரு நல்ல நம்பிக்கை இருக்கு, ஒரு நல்ல திரைக்கதைன்னு நான் நம்புறேன். ஃபர்ஸ்ட் படிச்சுட்டு அவங்க சொல்லலாம். இப்போதைக்கு வரைக்கும் புக்கை படிச்சது பவல் நவகீதன் ஒரு ஆக்டர், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், மெட்ராஸ்ல நடிச்சிருப்பாரு, வடசென்னையில நடிச்சிருப்பாரு. அவரு படிச்சுட்டு நல்லா இருக்குன்னு படிச்சுட்டு நாங்க ஒரு 3/4 மணி நேரம் பேசிட்டு இருந்தோம் அந்த திரைக்கதை பத்தி. இது மாறணும்.
மலையாளத்தை காப்பி பண்ணணும். இந்த விஷயத்துல நம்ம எந்த கூச்சமும் இல்லாம மலையாளத்துல பண்றதை காப்பி பண்ணலாம். நல்ல விஷயங்களை காப்பி பண்றது தப்பே கிடையாது. நீங்க 60-100 கோடிக்கு ஒரு படத்தை எடுத்து தியேட்டர்ல ஆள் கூவுறதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் நல்ல எழுத்தாளர் உட்கார வச்சு நல்ல திரைக்கதை உருவாக்கி பண்ணலாம். என்னோட
தமிழ்ல பாத்தீங்கன்னு சொன்னா இதுக்கு முன்னால ஒரு தொடர்ச்சியா எழுத்தாளர்களை முக்கியமான திரைப்படங்கள்ல பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழல் இருந்துட்டு இருந்தது. இப்ப sujatha, அது மாதிரி வந்து பாரதி ராஜா சார் வந்து ஆர் செல்வராஜ் அப்படிங்கிற எழுத்தாளர் அப்படி பயன்படுத்திட்டு இருந்தாரு. இன்னைக்குள்ள காலகட்டத்துல பெரும்பாலும் திரைப்படங்கள்ல முக்கியமான இயக்குநர்களுடைய திரைப்படங்கள்ல வந்து jayamohan சார் வந்து திரைக்கதை வந்து எழுதிட்டு இருக்கிறாரு. உங்களுக்கு அங்காடி தெரு, அது மாதிரி வந்து நான் கடவுள், அது மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பொன்னியின் செல்வன், இப்படி பல திரைப்படங்களுக்கும் வந்து எழுதிட்டு இருக்கிறாரு. அது மாதிரி ஆனா மிகப்பெரிய அளவுல இப்ப நட்சத்திர பயன்படுத்தினா ஒண்ணு நட்சத்திர எழுத்தாளர்களை பயன்படுத்தணும், இல்லைன்னா வந்து யாரையுமே கண்டுக்கிறது கிடையாது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தானே இங்க நிலவுது.
jayamohan வந்து ஒரு பெரிய எழுத்தாளர். அவர் வந்து இந்த வெண்முரசெல்லாம் 22,000 பக்கத்தை எழுதியிருக்காரு. நினைச்சே பார்க்க முடியாது. இப்ப சச்சின் டெண்டுல்கருக்கு எப்படி ரன் மிஷன் பேர் இருக்கும், அதே மாதிரி இவருக்கு வந்து ரைட்டிங் மிஷன் பேர் வைக்கலாம். நான் அப்படிதான் அவருக்கு பேர் வச்சிருக்கேன். அவரோட சிறுகதை எல்லாம் பயங்கரமா இருக்கும். சரவணன் மாணிக்கவாசகம்னு ஒரு விமர்சகர் வந்து அவரோட சிறுகதை பயங்கரமா பேசுறாரு உலக அளவுல இருக்கு. ஆனா அவர் ஒரு நல்ல எழுத்தாளர். அவரை கொண்டு இந்த சிறுகதைக்கு இந்த திரைக்கதை எழுத்து கொண்டு வந்து சீரழிக்கணும். அவரே வரக்கூடாது. என்ன கேட்டா அவர் ஒதுக்கலாம். அவருக்கு இது செட் ஆகல. அவருக்கு திரைக்கதை எழுதவே தெரியாது. அவருக்கு அங்காடி தெருவுல வசனம் ஏதோ சொல்லியிருக்காங்க அவ்வளவுதான். அடுத்து பொன்னியின் செல்வன்லயும் வசனம், அதுல 3 பேர் சேர்ந்து திரைக்கதை எழுதலாம் போட்டிருக்காங்க. அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். இவர் ப்ராப்பரா எழுதின திரைக்கதை வெந்து தணிந்த காடு, அவர் மட்டுமே எழுதணும். அது வந்து அவ்வளவு பெரிய இது இல்லை. எவ்வளவு பெரிய எழுத்தாளர் இந்த திரைக்கதை எழுதணும் எங்கேயோ போயிடலாம். அப்போ என்ன ஆகுதுன்னா பெரிய எழுத்தாளர்களை நாடி போறது எஸ் ramakrishnan, jayamohan, இவங்களை தாண்டி ஒரு டைரக்டர்கள் போறது ஒரு கவர்ச்சி. அப்போ பெரிய எழுத்தாளர் இவங்கள்ட்ட திரைக்கதை ஒண்ணு இல்லை. அவங்களுக்கு திரைக்கதை கான்ட்ரிபியூட்டருக்குள்ள பிரெயின் கிடையாது. அவங்க வந்து சிறுகதை நாவல் எழுதுறவங்க, அதுல மாஸ்டர், அவங்க பெரிய ஆள். இவங்களை கொண்டு எழுத வைக்கும்போது இவங்களுக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்குது இந்த இயக்குனர். ஓ, jayamohan எழுதுவார், ஏதோ நல்லா இருக்கு. ஆனா இந்த jayamohan நல்லா மலையாளம் தெரிஞ்சவர். இவர் மலையாளத்துல போய் ஒரு திரைக்கதை எழுத முடியாது. ஏன்னா அங்க பெரிய பெரிய புலி எல்லாம் இருக்கு. இவர் அங்க போனா எலியா இருக்கிறார். அதனால இவர் அங்க போக மாட்டார். இங்க ஏன் அவர் விலசுறாருன்னா, மூக்கில்லா ராஜ்யத்துல முறிமுக்க ராஜா, இங்க ஒருத்தன் கிடையாது திரைக்கதை. அப்ப இவர் மட்டும்தான். அப்ப இவரே எல்லாரும் போய் நாடுறாங்க. எல்லாரும் போய் நாட்டி jayamohan பேர் போட்டா நல்லா இருக்கும், jayamohan பேர் போட்டா நல்லா இருக்கும். ஆனா அவர் என்ன பண்ணலாம்னா, அவரை வந்து ஆசானு நினைச்சு நிறைய எழுத்தாளர்கள் அவருக்கு பின்னாடி சுத்திட்டு இருக்கலாம். அவங்க ஒரு 5 பேருக்கு அவர் வாய்ப்பு கொடுக்கலாம். சின்ன இளம் எழுத்தாளர்களுக்கு, தம்பி என்னால இந்த திரைக்கதை எழுத முடியல, எனக்கு அது கரெக்டா வரல, நீங்க எழுதுங்கன்னு ஒரு 4-5 பேர். ஆனா அவர் அப்படியும் கொடுக்கல. அவர் தான் வந்து இருந்து எழுதிட்டே இருக்காரு. வேற யாருக்கும் தமிழ்ல வாய்ப்பும் இல்லை. ஆக்சுவலா இவர் jayamohan வந்து லோகிததாஸ் மலையாளத்துல பெரிய திரைக்கதை எழுத்தாளர். அவரோட பேர் தான் நான் என்னோட பதிப்பகத்துக்கு வச்சிருக்கேன், லிட்டில் லோகி. அதுல லிட்டில் வேற ஒரு கதாபாத்திரம். லோகி வந்து லோகிததாசோட அந்த லோகின்னு அவர் அறிய லோகிததாஸ் கூட இவர் இருந்திருக்காரு. இந்த ஃபர்ஸ்ட் லோகிததாஸ் தமிழ்ல ஒரு படம் எடுக்கிறாரு, கஸ்தூரிமான். அதுல இவர் தான் வசனம் எழுதியிருக்காரு. அவர் பெரிய ஒரு திரைக்கதை எழுத்தாளர். அவர்கிட்ட இருந்து இவர் எதுவுமே கத்துக்கல. ஆனா இவர் பெரிய எழுத்தாளர். லோகிததாசால இவரை போல ஒரு கவிதை ஒரு கதை எழுத முடியாது. ஒரு சிறுகதை லோகிததாஸ் இவரை போல எழுத முடியாது. ஆனா இவர் லோகிதாசோட இருந்திருக்காரு, நல்லா நல்லா பழகி இருக்காரு. ஆனா இவருக்கு திரைக்கதை எழுதுக்கு எந்த ஒரு ஞானம் கிடையாது. இவரோட திரைக்கதை ரொம்ப பிளைண்டா இருக்கு, ரொம்ப நார்மலா இருக்கு. ஏன்னா இவர் ஒரு பெரிய எழுத்தாளரா இருக்கும்போது இவரோட திரைக்கதை இந்த லெவல்ல இருக்கக்கூடாது, அதுவும் பெருசா இருக்கணும். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா குவிட் பண்ணிடலாம். அதுல அந்த குவிட் பண்ணிட்டு இளைஞர்களுக்கு கொஞ்சம் பேருக்கு அவரே தேர்ந்தெடுக்க, நிறைய பேர் அவரை ஃபாலோ பண்ணும். நிறைய இளைஞர்கள் அவரை ஆசானிட்டு பெரிய இளைஞர்கள் இளம் எழுத்தாளர்கள் சுத்திட்டு இருக்கணும், அவங்களுக்கு வாய்ப்பு. ஆனா அவரே தான் இது பண்ணிட்டே இருக்காரு, அவரே தான் இது. ஆனா இந்த போக்கு மாறும்னு நினைக்கிறேன். அவர் 2-3 தொடர்ச்சியா 2-3 படத்தை கழுவி ஊத்தும் போது அவரே ஒதுங்கி நினைக்க புதிய எழுத்தாளர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும்.